Audio Jungle.
சார்பாக வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
மன்னார் பேசாலையை பிறப்பிடமாகவும் திருவிழச் சபையைச் சேர்ந்தவரும் கண்டி தேசிய குறுமணத்தின் மெய்யியல் பீடத்தின் விரிவுரையாளராகவும் மட்டக்களப்பு மறைமாவட்ட புனித யோசேவாஸ் இறையியல் கல்லூரியிலும் விரிவுரையாளராகவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் கிறிஸ்தவ நாகரிகத்துறையில் வலுவாளராகவும் மற்றும் குருக்கள் துறவியர்களின் வருடாந்த தியானங்களையும் வழங்கும் அர்ப்பணி மிக்கேல் டேவின் கூனி அவர்களால் எழுதப்பட்ட மனத்தின் மறை விதைகள் என்ற புத்தக வெளியீடு விழா திங்கட்கிழமை பேசாலையில் இடம்பெற்றது.
இந்த மனத்தின் மறை விதைகள் நூல் வெளியீட்டு நிகழ்வில் பிரதம விருந்தினராக இங்கே வருகை தந்து பிரசன்னமாகி இருக்கின்ற அருட்பணியாளர் சாந்திக்குமார் முன்னாள் மாகாண திருவுள சபை முதல்வர் அவர்களுக்கு கரங்களை தட்டி நமது வரவேற்பை கொடுப்போம். சிறப்பு விருந்தினர்
தான் ஏறிய ஏணியை உதைக்காது ஆசிரியர்களுக்கு மதிப்பளித்து புத்தகத்தை வெளியீடு செய்த அர்ப்பணி டேவிட் டேவின் கூனி அவர்களுக்கு இந்நேரத்தில் பாராட்டுக்களும் மதிப்பும் வழங்கப்பட்டதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
கூஞ தீசா அவர்களினால் எழுதி வெளியிடப்படும் மனத்தின் மறை விதைகள் நூல் வெளியீட்டுக்கு இந்த விழாவிற்கு வருகை தந்து இந்த அரங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் பேரன்பிற்கும் பெரு மதிப்பிற்கும் உரிய சபையின் யாழ் மாகாண முதல்வர் அருட்பணி ஜெயந்தன் பச்சேக் அடிகளாரை அன்போடு கரங்களை தட்டி வரவேற்போம். சிறப்பு விருந்தினராக பிரசன்னமாக இங்கே வருகை தந்திருக்கின்ற அருட்பணியாளர் அன்புராசா அவர்கள், இயக்குனர் லெபாரா வெல்னஸ் சென்டர் அவர்களையும் அன்போடு கரங்களை தட்டி வரவேற்போம். நிகழ்வரிசையில் முதல் அலங்கரிப்பாக நாம் அமைத்திருப்பது செப வழிபாடு. இந்த ஜெப வழிபாட்டை நடாத்தி தருமாறு அன்போடு அழைக்கின்றோம் அமலமரி தியாகிகள் சபை அருட்பணியாளர் மிக்கேல் ஜெகன்குமார் கூஞ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இருப்பாராக. இந்த திருப்பாடலுக்கு செவி கொடுப்போம். இது இன்றைய நாளின் திருப்பாடல், நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம்.
மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன், எங்கிருந்து எனக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும். அவரும் கால் இடராதபடி பார்த்து கொள்வார். உம்மை காக்கும் அவர் உறங்கிவிட மாட்டார். இதோ இஸ்ராயலை காக்கிறவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உம்மை காக்கின்றார், அவரும் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழல் ஆவார். பகலில் கதிரவன் உம்மை தாக்காது, இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது. ஆண்டவர் உம்மை எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பார். அவரும் உயிரை காத்திடுவார். நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உம்மை காத்தருள்வார். இந்த அழகான தருணத்திலே தூய ஆவியாருடைய வல்லமை நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்முடைய இந்த பாரம்பரிய தூய ஆவியானவர் பாடலை எல்லோரும் பாடுவோம். இது எங்கள் அம்மாவுக்கு மிக பிடித்த பாட்டு. இதை படித்து தான் எங்களை நெத்திரையால் எழுப்புறது. முந்தி பத்திமா பள்ளிக்கூடத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த பாட்டு தான் படிப்பாங்க. It is more than a hymn. வானத்திலிருந்து வையகமெழுந்து புனித ஆவியே வருக, ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. உயிருக்கு உயிரே, வாழ்வுக்கு வாழ்வே, உண்மையின் வடிவே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக. பயிருக்கு மழையே, பார்வையின் ஒளியே, பரமனின் அருளே வருக. வானத்திலிருந்து வையகமெழுந்து புனித ஆவியே வருக. ஞானத்தின் ஒளியை மனதினிலேற்றும் மாசற்ற அன்பே வருக. செபிப்போமாக. இந்த தருணத்தை நமக்கு கொடுத்து நாம் எடுக்கிற நல்ல முயற்சிகளை ஏற்கனவே ஆசீர்வதித்து நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் நம்மை வழி நடத்துவாராக. நம் கிராமத்தின் முதல் கிறிஸ்தவரும் நம் எல்லோருக்கும் தாயாக இருக்கிற வெற்றி மாதா என்றும் நமக்காக பரிந்து பேசுவாராக. இங்கே இருக்கிற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெற்றோர்கள், பிள்ளைகள் அனைவரையும் ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. இன்னும் நம்முடைய தமிழ் உலகிலே பல நல்ல புத்தகங்கள் வெளிவர அவர் உள்ளங்களை தூண்டுவாராக. இவை நம்முடைய பார்வைக்கல்ல, நம்முடைய இதயத்தை ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் தாமே நமக்கு ஞானத்தை தருவாராக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும். புனித வளனாரே, புனித ஜூஜின் டி மெசனட்டே, புனித வியானி மரிய அருளப்பரே, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
அன்புராசா அவதி இயக்குனர் லெவாரா வெல்னஸ் சென்டர். நூலாசிரியர் நூலாசிரியரின் ஆசிரியர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் திருமதி ஜூடா ஜூட் மிராண்டா, திருமதி லதா மனுவல் குவிங்க ஆகியோரை அன்போடு அழைக்கின்றோம். தந்தை அவர்கள், புதிய பங்கு தந்தை அருட்பணியர் சத்யராஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். ஆலய அருட்பணி பேரவையின் கௌரவ செயலாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நூலாசிரியரின் நண்பர் அருட்பணியாளர் ஜெபரட்னம் ஜெயரட்னம் அடிகளாரை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவரையும் பெருமனதுடன் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவுள சபை முன்னாள் மாகாண முதல்வர் அருட்பணி சாந்திக்குமார் அடிகளார் அவர்களையும், சிறப்பு விருந்தினர்களாக கலந்து மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் குரு முதல்வர் அருட்பணி ஜெயந்தன் பச்சேக் அடிகளார் அவர்களையும், அவரோடு இணைந்து இயக்குனர் லெபோரா வெல்த் சென்டர் நிறுவனத்தினுடைய நிறுவனர் இயக்குனர் அருட்பணி அன்புராசா அமைதி அடிகளார் அவர்களையும், அவரோடு இணைந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற எமது மதிப்புக்குரிய பங்கு தந்தை மற்றும் சகோதர குரு மற்றும் தமிழ்நேசன் அடிகளார் மற்றும் இங்கு வீற்றிருக்கின்ற எம் ஊரைச் சேர்ந்த குருக்கள், அருட்சகோதரிகள், நூலாசிரியரின் பெற்றோர் மற்றும் அவரது பள்ளி தோழமை குழுவினர், அபிவிருத்தி குழுவினர், ஆலய பரிபாலன சபை உறுப்பினர்கள், ஏனைய அனைவரையும் இந்த வேளையில் நான் இந்த நூல் வெளியீட்டு குழு சார்பாக அன்போடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறேன். மனதின் விதைகள் உரமாவதிலும் மரமாவதே சிறப்பு என்று அறிந்திருந்த எமது அருட்பணியாளர் அவர்கள் தனது மறையுரை மற்றும் தனது எண்ணத்தில் உதித்த சொல்ல வேண்டிய பல விடயங்களை இந்த நூலிலே சொல்லியிருக்கிறார். எமது சமூகத்திலே மத ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக சமூக சீர்கேடுகள் தலை தூக்குகின்ற போது நாம் எல்லாம் எதிர்பார்த்திருக்கின்றோம், இந்த மறை உரையாளர் வந்து ஒரு தடவையாவது உரையாற்ற மாட்டாரா என்று. ஏனென்றால் அவர் சொல்ல வேண்டிய விடயங்களை தெளிவாக சுட வேண்டிய நேரத்தில் சுட்டும் சொல்லக்கூடியவர். அப்படியான உரைகள் அடங்கிய இந்த மனத்தின் மறை விதைகள் எம்மை உரமாக்கட்டும். இனி இந்த விதைகள் அந்த விதைத்தவருக்கு சொந்தமல்ல, எம் மனதில் விதைக்கப்பட்டதினால் அது எமக்கு சொந்தமானது. இந்த விதைகள் எவ்வாறு மரம் வானோக்கி உயர்ந்து செல்கின்றதோ அதே போல விண்ணோக்கி எம்மை உயர்த்தக்கூடிய அரிய கருத்துக்களை இது கொண்டிருக்கிறது.
இந்த நூலை அவர் தனக்கு எழுத்தறிவித்த, தன்னால் நேசிக்கப்பட்ட தனது இரு ஆசிரியர்களுக்கு சமர்ப்பணம் செய்திருக்கிறார். தேனை மட்டுமல்ல, தேனியின் கொடுக்கையும் கற்றுத்தந்திருக்கின்ற ஆசிரியர்களுக்கு அவர் இந்த நூலை சமர்ப்பணம் செய்திருக்கிறார். அந்த வகையில் இவரை நான் பாராட்டுகிறேன். மேலும் இவரது நூல் தொடர்ந்து வெளிவர நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றோம். இது இவரது இரண்டாவது நூல் என்று நினைக்கிறேன். முதலாவது ஆங்கிலத்தில் இருந்தாலும் தமிழுக்கு இது முதல். ஆகவே இவர் மிகுந்த தமிழ் பற்றாளர், தமிழ் தமிழ் ஆர்வலர். தமிழ் எங்கெல்லாம் பின்தள்ளப்படுகிறதோ அங்கெல்லாம் துணிந்து குரல் கொடுக்கின்ற ஒரு குரு. ஆகவே அந்த வகையிலே இவரது இந்த மனத்தின் மறை விதைகள் என்ற நூலினை வெளிவிடுவதில் பேசாலை அபிவிருத்தி குழுவினர் பெரும் மகிழ்வடைகின்றோம். இதற்காக நாம் அவருக்கு நன்றியும் கூறிக்கொள்கிறோம். ஆக தொடர்ந்து வருகின்ற இந்த நிகழ்வில் சிறந்து சிறந்து எல்லோரும் கலந்து இந்த நிகழ்வை சிறப்படைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி.
பெற்றோர்களையும் நூலை பெறுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். பிரதம விருந்தினர்.
விழாவினை தலைமையேற்று நடத்துகின்ற விழா தலைவர் அவர்களே.
அன்பும் இரக்கமும் கனிவும் நிறைந்த இயேசு ஆண்டவரே, இன்றைய நாளிற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதுவரை காலமும் எம்மை பாதுகாத்து வழி நடத்தி வருகின்ற தயவுக்காகவும் உமக்கு இவ்வேளையிலே நன்றி கூறி நிற்கின்றேன். அதேபோல் இன்றைய நாளிலே மனத்தின் மறை விதைகள் புத்தக வெளியீடு விழா நல்ல முறையிலே நிகழ்ந்தேற தேவையான அனைத்து வரங்களையும் வழிநடத்தலையும் தந்ததோடு நல்ல காலநிலையை கொடுத்து நிகழ்வு முழுவதுமாக எங்களோடு கூடவே பயணித்தமைக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
மேலும் இந்நூலை வாசிப்பவர்கள் அனைவரும் இறை வார்த்தையை தியானித்து தங்கள் வாழ்வினூடாக பிறருக்கு சாட்சியம் பகர்கின்ற நல்ல மனிதர்களாக வாழ உம் ஆசிரை வேண்டி எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் அன்பு தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையிலிருந்து விட்டுவிடாதேயும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். புனித வெற்றி அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமென்.
பிரதம விருந்தினர் அருட்பணியாளர் அவர்களுக்கு எமது நன்றிகள்.
Audio Jungle.